ஆதாரத்துடன் அண்ணாமலை போட்ட ட்வீட். இப்போ தெரிந்த IPS annamalai POWER சிக்கியது பாயிண்ட். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லும் தகவலுக்கும் சென்னை காவல்துறை ஆணையர் சொல்லும் தகவலுக்கும் இடையே முரண் இருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் தெரிவிக்கையில், மாணவி முதலில் காவல்துறையிடம் புகார் அளித்த பிறகே பல்கலைக்கழகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது என்கிறார். ஆனால் சென்னை காவல்துறை ஆணையரோ பல்கலைக்கழகத்தின் குழு மூலமாகவே காவல்துறைக்கு புகார் வந்தது என்கிறார். இது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. மேலும் இந்த வழக்கில் முக்கியமாக பாதிக்கப்பட்ட மாணவி குற்றவாளி தொலைபேசிக்கு அழைப்பு வந்ததாக தெரிவித்ததாகவும் சார் என்று கூறி குற்றவாளி பேசியதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் அந்நேரத்தில் குற்றவாளி செல்போன் பிளைட் மோடில் இருந்ததாகவும் மாணவியை மிரட்ட வேறு நபருடன் பேசியது போல் குற்றவாளி நடித்ததாகவும் சொல்வது இந்த விவகாரத்தில் யாரையோ காப்பாற்ற முயற்சி நடப்பதாக பாஜக, பாமக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன. இதனை சுட்டிக்காட்டி தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், ஏன் இத்தனை முரண்பாடுகள்? உண்மையில் யாரை காப்பாற்ற திமுக அரசு முயற்சிக்கிறது? உண்மையில் என்ன நடந்தது? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு விசாரணை செல்லும் விதம் பல சந்தேகங்களை எழுப்புகிறது. அது மட்டுமின்றி இந்த குற்றத்தில் தொடர்புடையவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் வரை பாஜக இதனை விடப்போவதில்லை. பிரச்சனையை மடைமாற்றி உண்மையை மறைத்து விடலாம் என்ற நோக்கம் திமுக அரசுக்கு இருக்குமேயானால் திமுக அரசுக்கும் இந்த குற்றத்தில் தொடர்பு இருப்பதாகத்தான் கருத முடியும் என்று தெரிவித்துள்ளார்.
அது ஒரு எஃப்ஐஆரா சார்? ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவான். அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா, குற்றம் செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு. ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதியிருக்கீங்க. அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது. நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆரா சார்? தூ, காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா? குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு. அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார்? ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதியிருக்கு, அல்ல கோர்ட்ல நிக்குமா? அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவிலிருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி, என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்கா? அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு. வெக்க பண்ணு, வெக்க பண்ணு. திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்களாம்? வெக்கப்படணும். பொண்ணு ஊரு, அப்பா, அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. 7 தலைமுறைக்கு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா? கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா? மனுஷங்களையா நீங்களா? தூ. அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறா, 3 மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா, இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவரம் வெடிச்சு. வெக்க பண்ணையா நீங்களா மினிஸ்டரா இருக்கிற? வெக்க பண்ண. இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார், அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த கூட்டலாம் பேசிட்டு இருக்கு. வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும்.
நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கேன். வெக்கப்படணும், வெக்கப்படணும். திமுக இருந்தா நான் சொல்லையா, திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் அவனை செக் பண்ணல.